அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்குற அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்த கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி டிப்ளமோ படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும்னா இந்து சமயத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக போயிட்டு ஆஃபீஸில் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருவொற்றியிலிருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அன்னதான சமையல்காரர். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா இந்து சமயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். அனுபவம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூன்று வருடங்கள் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா நேரடியாக போயிட்டு அலுவலகத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ எத்தனாம் தேதி வரை வந்து இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து தராங்கன்னா நான்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபது வரை பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து தராங்க. நீங்கள் நேரடியாக போயிட்டு அலுவலக நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவத்தை பார்த்தீங்கன்னா ரூபாய் நூறுரூபா கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க.